देंगे। और पहले जब उनकी सरकार थी उन्होंने कहा था कि देश की संपत्ति पर पहला अधिकार मुसलमान। इसका मतलब ये संपत्ति इकट्ठी करके किसको बांटेंगे? जिनके ज्यादा बच्चे हैं उनको बांटेंगे।
ஒரு தோல்வி பயம் ஒரு மனுஷனை என்னென்னலாம் பண்ணும் அப்படிங்கிறதுக்கு முன்னாள் ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் ஒரு மிகச்சிறந்த உதாரணம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்தியாவின் பல்வேறு இடங்கள்ல பல்வேறு எதிர்ப்புகள் நிலவுது. பிரச்சாரத்துக்கு போற இடத்துல எல்லாம் டீசெண்டா செருப்படி வாங்கிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில இதெல்லாம் டேக்கிள் பண்ண தெரியாம, எதிர்கொள்ள தெரியாம வழக்கம் போல இஸ்லாமியர்கள் மீது வெறுப்பு பிரச்சாரத்தை நரேந்திர மோடி கையில எடுத்திருக்காரு. ஸோ நரேந்திர மோடி உளர்றது அப்படிங்கிறது வந்து புதிய விஷயம்லாம் கிடையாது. ஆனா இது வந்து நமக்கு வந்து ஒரு சாதகமான விஷயம். என்ன சாதகமான விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இஸ்லாமியர்கள் குறித்து நம்ம சாதாரண வெகுஜன மக்கள்கிட்ட பல்வேறு வதந்திகளை பாஜக, ஆர் எஸ் எஸ் உள்ளிட்ட வலதுசாரிகள் பரப்பி வச்சிருக்காங்க. அவையெல்லாம் பொய்ன்னு நிரூபிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை நரேந்திர மோடி ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லணும். உண்மையில் இஸ்லாமியர்களோட எண்ணிக்கை அதிகரிச்சுக்கிட்டு இருக்கா? இஸ்லாமியர்கள் அதிகமா குழந்தை பெற்றுக்கிறாங்களா? திட்டமிட்டே மக்கள் தொகை அதிகரிக்கிறாங்களா? காங்கிரஸ் அரசு இஸ்லாமியர்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுக்குதா அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை ஆதாரத்தோட பேச போறோம். ஸோ இந்த வீடியோ வந்து இன்னைக்கு பயன்படுதா இல்லையா அப்படிங்கிறது கிடையாது. இனி வரும் காலங்கள்ல எந்த சங்கியாவது பொய் பிரச்சாரத்தை பண்ணான்னா அவனுக்கு வந்து இந்த வீடியோ ரெஃபரன்ஸா காட்டுற அளவுக்கு பல தரவுகளை இதுல இணைக்க போறோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. அதோட நீங்க நம்ம சேனலோட புது வியூவரா இருந்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் அடுத்தடுத்த வீடியோஸ்க்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க, இல்லைன்னா போங்கடா.
வணக்கம், இது Forward Message channel. நான் அருண் கோமதி. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இஸ்லாமியர்கள் மீதான பொய்யான வெறுப்பு பிரச்சாரம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பொய்ன்னு உடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை நரேந்திர மோடி நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இஸ்லாமியர்களை அதிகமாக பிள்ளை பெற்றுக் கொள்ளக்கூடியவர்கள், அவங்களுக்கு வந்து நம்முடைய சொத்துக்கள்லாம் பறிபோக போகுது அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு கேவலமான குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. ஸோ இதற்கு வந்து நம்ம அடிப்படையில எப்படி பதில் கொடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தரவுகள்ல இருந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கொடுத்தரலாம். இதை ஆதாரத்தோட சொல்லணும் அப்படின்னா இந்தியாவோட கருவுறுதல் விகிதம் அப்படிங்கிறது வந்து டார்கெட் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். நம்ம இந்தியாவோட டார்கெட் என்னன்னா ரெண்டு புள்ளி ஒன்னு, அதாவது ஒரு தம்பதிக்கு இரண்டு புள்ளி ஒரு குழந்தைகள் பெற்றுக்கணும் அப்படிங்கறதான் இந்தியாவோட டார்கெட். அப்படி பெற்றுக்கொள்ளும் பட்சத்தில் தான் நம்ம வந்து மக்கள் தொகை அதிகரிப்பையும் கட்டுப்படுத்த முடியும், மக்கள் தொகை ரொம்ப குறையாமலும் கட்டுப்படுத்த முடியும். ஸோ இதுதான் வந்து இந்தியா வச்சிருக்க டார்கெட்டு. இந்த ரெண்டு புள்ளி ஒன்னை யார் யாரெல்லாம் அச்சீவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாடு ஆஸ் யூஸ்வல் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடியே இதெல்லாம் அச்சீவ் பண்ணிருச்சு. ஸோ நாம வந்து நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரொம்ப தீவிரமா ஃபாலோ பண்ணி இங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து ஆல்ரெடி நம்ம வந்து இந்த விஷயத்தெல்லாம் அச்சீவ் பண்ணிட்டோம். வட மாநிலங்கள்ல அதுல பெரிய தேக்கம் இருக்கு அப்படிங்கிறது உண்மைதான். இதுல இந்துக்கள் எவ்வளோ முஸ்லீம்கள் எவ்வளோ அப்படிங்கிற ஒரு சின்ன கால்குலேஷனையும் நம்ம பாத்திரலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு வரைக்கும் ஒட்டுமொத்தமாக இந்தியர்களோட கருவுறு விகிதம் எவ்வளவு இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா அஞ்சு புள்ளி ஒன்பதாக இருந்துச்சு. அதாவது ஒரு பெற்றோருக்கு அஞ்சு புள்ளி ஒன்பது குழந்தைகள், ஏறக்குறைய ஆறு குழந்தைகள் இருந்துச்சு. அதுவே அடுத்த ஒரு ஏழு வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல பாத்தீங்கன்னா அது ஒரு பாயிண்ட் டூ குறைஞ்சு அஞ்சு புள்ளி ஏழு ஆனுச்சு. அப்புறம் ஒரு முப்பது வருடம் கழிச்சு பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல அஞ்சு புள்ளி ஏழுல இருந்து ஒரு பெரிய ஜம்ப், ரொம்ப கம்மியா குறைஞ்சு மூணு புள்ளி ரெண்டுக்கு வந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் குறைஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல ஒரு தம்பதிக்கு மூணு புள்ளி இரண்டு குழந்தைகள் தான் இருந்தாங்க. அது அப்படியே ஒரு எட்டு வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி பதினேழுல என்னவா இருந்துச்சுன்னா அது ரெண்டு புள்ளி ரெண்டா மாறுனுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல என்ன ஆகுதுன்னா அது இன்னும் குறைஞ்சு ரெண்டு புள்ளி ஜீரோவுக்கு போகுது. சோ நம்ம டார்கெட்டே வந்து ரெண்டு புள்ளி ஒண்ணுன்னு இருக்கும்போது நம்ம அதையும் குறைஞ்சு ரெண்டு புள்ளி ஜீரோவுக்கு போறோம். இந்த ரெண்டு புள்ளி ஜீரோ அப்படின்னு போனுச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மக்கள் தொகை ரொம்ப டிராஸ்டிக்கா ரொம்ப சீக்கிரமா குறைய ஆரம்பிச்சு நம்மளுடைய பொருளாதார வளத்துக்கும் உழைப்புக்கும் தேவையான மக்கள் தொகை நமக்கு இல்லாமல் போகும். ஸோ நம்மளோட ஆவரேஜ் என்னன்னா டூ பாயிண்ட் ஒன் அப்படிங்கிறது ரொம்ப சரியான கணக்கு. இந்த கணக்கை நம்ம அச்சீவ் பண்ணிட்டோம். ஸோ விஷயம் இப்படி இருக்க நரேந்திர மோடி எப்படி வந்து இஸ்லாமியர்களை டார்கெட் பண்ணி அவங்க அதிகமா குழந்தை பெற்றுக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வழக்கம் போல வதந்தி தான், வழக்கம் போல பொய் செய்தி தான். ஸோ இது இன்னைக்கு நேற்று ஆரம்பிச்சது கிடையாதுங்க. ரெண்டாவது தடவை நரேந்திர மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமே மக்கள் தொகையை கட்டுப்படுத்தணும், எல்லா சமூகங்கள்லையும் மக்கள் தொகை சமமாக இருக்கணும், ஏற்றத்தாழ்வு இருக்கு எல்லா சமூகங்கள்லையும் அப்படின்னு சொல்லி சூசகமா பேசின விஷயங்கள்லாம் இருக்கு. ஸோ அப்பையில இருந்தே இஸ்லாமியர்கள் மீது அதிகமாக குழந்தை பெற்றுக்கிறாங்க, மக்கள் தொகையை திட்டமிட்டு அதிகரிக்கிறாங்க அப்படிங்கிற பிரச்சாரத்தை வந்து பாஜக ரொம்ப தீவிரமா முன்னெடுக்க ஆரம்பிச்சிச்சு இந்த ரெண்டாவது தடவை ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம். இதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல ரெண்டாயிரத்தி பதினேழுல அஸ்ஸாம்ல வந்து இந்த மக்கள் தொகை அதிகரிப்பு தொடர்பா ஒரு கொள்கை ஒண்ணு கொண்டு வர்றாங்க. சோ இந்த மக்கள் தொகை அதிகரிப்பை கட்டுப்படுத்துவதற்கான கொள்கையை கொண்டு வந்தது யாருன்னு கேட்டீங்கன்னா தற்போதைய பாஜகவின் முதல்வராக இருக்கக்கூடிய ஹிமாந்த் பிஸ்வா சர்மா அப்படிங்கிறவர் தான் கொண்டு வந்தாரு. சோ இந்த கொள்கையை கொண்டு வரும்போது அஸ்ஸாம் முதல்வர் அப்போது வந்து நிதியமைச்சரா இருந்தாப்ல தற்போதைய முதல்வர். சோ அவர் வந்து இதை இதை பத்தி பேசும்போது ஒரு முக்கியமான விஷயத்த சொன்னாப்ல. என்ன சொன்னாப்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா என்னோட சொந்த வீடு கூட பறிக்கப்படலாம் அப்படின்னு சொன்னாப்ல. இப்ப மோடி என்ன பேசியிருக்காரு? இந்துக்களோட நகைகளும் இடங்களும் பறிக்கப்படலாம்னு பேசியிருக்காரு. இது வந்து மோடி இன்னைக்கு பேசல, பாஜக ஒட்டுமொத்தமாக திட்டமிட்டு இந்த விஷயத்தை பாஜக ஆளும் எல்லா இடங்களையும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுலயே இந்த விஷயத்தை பேசியிருக்காங்க. ஆனா ஒரு சோகமான விஷயம் அல்லது வந்து பாஜகவோட தற்குறித்தனமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அஸ்ஸாமோட மக்கள் தொகை கருவுறு விகிதம் எவ்வளவு இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா மூணு புள்ளி ரெண்டா இருக்கு. அது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ரெண்டு புள்ளி ரெண்டா குறையுது.
ஸோ ஒரு பெரிய சேஞ்ச். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்தியா முழுக்க மக்கள் தொகை வீழ்ச்சி அடைஞ்சுக்கிட்டு இருக்கு, கருவுறும் விகிதம் வீழ்ச்சி அடைஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுனால ரெண்டாயிரத்தி பதினொன்னுலயே ரெண்டு புள்ளி ரெண்டுக்கு வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட தேசிய கருவுறு விகிதம் டார்கெட்டு ரெண்டு புள்ளி ஒன்னு, அதை ரொம்ப நெருங்கிட்டாங்க. ஆனாலும் ஆறு வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி பதினேழுலயே அஸ்ஸாம் முதல்வர், தற்போதைய அஸ்ஸாம் முதல்வர் இப்படி ஒரு கருத்தை சொல்றாரு. உடனே சிலருக்கு டவுட் வரலாம், என்னப்பா நீ மொத்தமா கருவுறு விகிதம் கருவுறு விகிதம்னே சொல்ற, இதுல ஹிந்துஸ் எவ்வளோ முஸ்லிம்ஸ் எவ்வளோன்னு சொன்னாதானே யாரோட மக்கள் தொகை கருவுறு விகிதம் அதிகமா இருக்கு யாருது கம்மியா இருக்கு அப்படிங்கிறது தெரிய வரும் அப்படின்னு சொல்லி கூட நீங்க கேட்கலாம். ஸோ நான் அதையும் சொல்றேன். ஸோ ரெண்டாயிரத்தி அஞ்சுல முஸ்லீம்ஸோட மக்கள் தொகை விகிதம் கருவுறு விகிதம் அங்க எவ்வளவா இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா மூணு புள்ளி ஏழா இருந்துச்சுங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சுல மூணு புள்ளி ஏழாக இருந்த அவங்களோட கருவுறு விகிதம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுல ரெண்டு புள்ளி நாலா குறையுது. நீங்க யோசிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு பதினாலு வருஷத்துல எவ்வளவு கம்மியாயிருக்கு கருவுறுதல் விகிதம் இஸ்லாமியர்கள்ட்ட அப்படின்னு சொல்லி. இதை தான் வந்து அசாம்ல வந்து என்ன சொல்றாங்க, கருவுறு விகிதம் இஸ்லாமியர்கள் வந்து அதிகரிச்சிருச்சுன்னு சொல்றாங்க. டேட்டாவும் படிக்கிறது இல்ல, அறிவும் இருக்கிறது இல்ல, வாயில வர்றதை அடிச்சு விடுறது. ஸோ அந்த வகையில ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுலயே இஸ்லாமியர்களோட கருவுறு விகிதம் ரெண்டு புள்ளி நாலுக்கு வந்துருச்சு. ஸோ இது இன்னும் குறையணுமானா பாயிண்ட் த்ரீ குறையணும், அதை யாருமே மறுக்க முடியாது. ஆனா இதுல நீங்க இன்னொரு விஷயத்தையும் கவனிக்கணும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ஸாம்ல இந்த மாதிரி ஒரு பொய்யை பரப்புனதுக்கு அப்புறம் தான் தற்போதைய ஹிமந்த், இப்ப சிஎம் இருக்காருல பாஜக சிஎம், அதுக்கப்புறம் தான் பயங்கரமா ஜெயிக்கிறாரு. ஸோ இந்துக்கள்லாம் என்ன நம்பிட்டாங்கன்னா இஸ்லாமியர்கள் தான் அதிக குழந்தை பெற்றுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ப ஆரம்பிச்சு தூக்கி பாஜகவுக்கு வழக்கம் போல ஓட்ட குத்திடுறாங்க. ஸோ இந்த விஷயத்தை பார்த்து யூபிலையும் யோகி ஆதித்யநாத் வந்து இந்த விஷயத்த ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாப்ல. அவர் இதுக்கு மேல போயிட்டு என்ன சொல்றாப்லன்னா, மக்கள் தொகை அதிகரிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாங்க கருத்தில் கொண்டு நாங்களும் ஒரு கொள்கையை உருவாக்குறோம். அதே சமயம் இதன் கீழே என்னன்னு பாத்தீங்கன்னா, மக்கள் தொகையை கட்டுப்படுத்துறவங்களுக்கு சலுகையும் மக்கள் தொகையை அதிகமாக ஆக்குபவர்களுக்கு தண்டனையும் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்றாப்புல. சோ அசாம்ல நடந்ததுதான் இங்கேயும் நடந்துச்சு. எந்த வித டேட்டாவும் இல்லாமல் நேரடியாக இஸ்லாமியர்களை டார்கெட் பண்ற வேலை தான் யூபிலையும் நடந்துச்சு. யூபியில இருந்த டேட்டாவே நான் உங்களுக்கு கொடுக்குறேன், அதுவும் வந்து உங்களுக்கு தெளிவான ஒரு பார்வையை கொடுக்கும். ஸோ ரெண்டாயிரத்தி பதினாறுல மூணு புள்ளி ஒன்னாக யூபியோட கருவுறும் விகிதம் இருந்துச்சு. அது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல மாநில அரசு கொடுத்த தகவலின் படியே பார்த்தோம்னா ரெண்டு புள்ளி ஏழாக குறையுது. ஸோ ஒன்றிய அரசோட டார்கெட் வந்து டூ பாயிண்ட் ஒன், மாநில அரசு வந்து டூ பாயிண்ட் செவனா அச்சீவ் பண்ணிடுது. எப்ப ரெண்டாயிரத்தி பதினெட்டுலயே அச்சீவ் பண்ணிடுது. அதுல ஹிந்துஸ் எவ்வளோ முஸ்லீம்ஸ் எவ்வளோ அப்படிங்கிறதையும் நான் சொல்றேன். ஸோ கோவிட் பீரியட்ல மக்கள் தொகை கணக்கெடுப்பு யூபியில எடுக்கப்படல அப்படிங்கிறதுனால நம்ம ரெண்டாயிரத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி பதினொன்னு இடைப்பட்ட காலத்துல இருந்த ஹிந்து முஸ்லீம்களோட மக்கள் தொகை மற்றும் அவங்களோட கருவுறும் விகிதம் எவ்வளோ அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தரலாம். ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஹிந்துஸோட கருவுறும் விகிதம் எவ்வளவாக இருந்துச்சுன்னா நாலு புள்ளி ஒன்னாக இருந்துச்சு. அதாவது ஒரு தம்பதி நாலு புள்ளி ஒரு குழந்தைகளை பெற்றுக்கொண்டாங்க.
அதுவே ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பத்து வருஷம் கழிச்சு ரெண்டு புள்ளி ஆறாக மாறுது. இதுவே முஸ்லிம்ஸ்க்கு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல நாலு புள்ளி எட்டாக இருந்தது, ரெண்டு புள்ளி ஒன்பதா குறைஞ்சிருக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல. சோ இதுல டிஃபரன்ஸ் பாத்தீங்கன்னா ஹிந்துஸோட கருவுறு விகிதம் எவ்வளவு குறைஞ்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன்னு புள்ளி அஞ்சு குறைஞ்சிருக்கு. இதுவே முஸ்லிம்ஸோட கருவுறும் விகிதம் எவ்வளவு குறைஞ்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன்னு புள்ளி ஒன்பது குறைஞ்சிருக்கு. சோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, இந்தியாவிலேயே பெரிய மாநிலம், அதிகமான தொகுதிகள் இருக்கக்கூடிய, அதிகமாக மக்கள் இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்திலேயே இஸ்லாமியர்களுடைய கருவுறும் விகிதம் கடுமையாக குறைஞ்சுக்கிட்டு இருக்கு. சோ இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலையும் கணக்கெடுத்தோம்னா நமக்கு எல்லா இடங்கள்லையும் இஸ்லாமியர்களோட கருவுறும் விகிதம் தொடர்ச்சியா கடுமையா குறைஞ்சுக்கிட்டே தான் வந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்துக்களோட கருவுறு விகிதமும் குறையுது, ஆனா அவங்களோட அதிகமாக இஸ்லாமியர்களோட கருவுறு விகிதம் குறைஞ்சுக்கிட்டே இருக்கு. இதன் காரணமாக தற்போது வந்து நம்ம ஒன்றியத்தோட சராசரி டூ பாயிண்ட் ஒன் அப்படிங்கிறத அச்சீவ் பண்ணிட்டு அதை விட கம்மியா போகக்கூடிய நிலைமை கூட நம்ம போயிட்டு இருக்கோம். ஸோ இறுதியா ஒரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன். இது வரைக்கும் நம்ம மாநிலங்கள்ல என்னென்ன நிலைமை அப்படிங்கிறத பார்த்தோம். ரெண்டு உதாரணம் பார்த்தோம், அஸ்ஸாம் மற்றும் உத்தரப்பிரதேசத்தை பார்த்தோம். இதுவே இந்தியால, ஒட்டுமொத்த இந்தியால இந்துக்களோட கருவுறு விகிதம் எவ்வளவு இருக்கு, இஸ்லாமியர்களோட கருவுறு விகிதம் எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம கண்டிப்பா பார்த்தாகணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு டு தொண்ணூத்தி மூணுல ஹிந்துஸோட கருவுறு விகிதம் எவ்வளவாக இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா மூணு புள்ளி மூணாக இருந்துச்சு. அப்ப முஸ்லிம்ஸோட கருவுறு விகிதம் நாலு புள்ளி நாலாக இருந்துச்சு. இதுல அது அப்படியே அடுத்தது சேஞ்ச் ஆகுது. ரெண்டாயிரத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி அஞ்சுல எப்படி சேஞ்ச் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா முஸ்லிம்ஸ் இது நாலு புள்ளி நாலு இருந்துச்சு இல்லையா, அதுல இருந்து ஒன்னு குறையுது, ஒன்னு குறைஞ்சு மூணு புள்ளி நாலுக்கு வருது. இதுவே ஹிந்துஸோடது மூணு புள்ளி மூணுல இருந்து ரெண்டு புள்ளி எட்டா குறையுது, வெறும் பாயிண்ட் ஃபைவ் தான் குறையுது. ஸோ இந்த சேஞ்சிலே பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்களோட கருவுறு விகிதம் கடுமையா வீழ்ச்சி அடைஞ்சதை நம்மளால பார்க்க முடியும். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி பதினாலுல பாத்தீங்கன்னா மூணு புள்ளி நாலுல இருந்து முஸ்லிம்ஸோட கருவுறு விகிதம் ரெண்டு புள்ளி ஆறு ரெண்டா குறையுது. ரெண்டாயிரத்தி பதினாலுல ஹிந்துஸோடது எப்படி குறையுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு புள்ளி எட்டுல இருந்து ரெண்டு புள்ளி ஒன்னு. ஸோ இதுலயும் பாத்தீங்கன்னா பாயிண்ட் எயிட் பாயிண்ட் எயிட்டுக்கு மேல முஸ்லிம்ஸோட கருவுறு விகிதம் பத்து வருஷத்துல குறையுது. பாயிண்ட் செவன் தான் ஹிந்துஸோட கருவுறு விகிதம் குறைஞ்சிருக்கு. லேட்டஸ்டா இப்ப எடுத்த டேட்டா என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல முஸ்லிம்ஸோட கருவுறு விகிதம் ரெண்டு புள்ளி ஆறு ரெண்டுல இருந்து ரெண்டு புள்ளி மூணா குறைஞ்சிருக்கு. ஹிந்துஸோட கருவுறு விகிதம் ஏறக்குறைய ரெண்டு புள்ளி ஒண்ணுலயே அப்படியே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த ஒன்பது வருடத்திலையும் ரெண்டாயிரத்தி பதினாலு டு இருபத்தி மூணுலயும் பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்களோட கருவுறு விகிதம் தான் கடுமையா குறைஞ்சுக்கிட்டு வந்துகிட்டு இருக்கு. ஹிந்துஸோட கருவுறு விகிதம் ஏறக்குறைய அப்படியே மெயின்டைன் ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். கல்வி, பொருளாதாரம், வேலைவாய்ப்பு, எக்ஸ்போசர் இந்த விஷயங்கள்லாம் என்ன பண்ணுதுன்னா இஸ்லாமியர்களிடையே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துது, இந்துக்களிடையும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி இதன் காரணமாக ஒட்டுமொத்த இந்தியாவில் உள்ள எல்லா மக்களும் கருவுறும் விகிதத்துல ரொம்ப கான்சியஸா இருக்காங்க. அதாவது நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல ரொம்ப தெளிவா இருக்காங்கன்னே சொல்லணும். அதன் காரணமாக தான் இந்த கருவுறு விகிதம் கடுமையா குறைஞ்சுக்கிட்டு வந்து இப்ப வந்து இஸ்லாமியர்கள் டூ பாயிண்ட் த்ரீங்கிற இடத்துல இருக்காங்க, இந்துஸ் டூ பாயிண்ட் ஒன்னுங்கிற இடத்துல இருக்காங்க. இது இப்ப இருக்கிற ஆவரேஜ் படி பார்த்தோம்னா இஸ்லாமியர்களோட கருவுறு விகிதம் இன்னும் பத்து வருஷத்துல கடுமையா குறையதான் வாய்ப்பு இருக்கே தவிர ஏறுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே சமயம் இந்துக்களோட கருவுறு விகிதம் அப்படியே மெயின்டைன் ஆகதான் வாய்ப்பு இருக்கு. ஸோ இவ்வளவு மூச்சை போட்டு நரேந்திர மோடி சொன்ன ஒரு சின்ன பொய்க்காக இவ்வளவு தகவல்களை நம்ம திரட்ட வேண்டியதா இருக்கு. ஸோ இது வந்து வெறும் நரேந்திர மோடிக்காக மட்டும் கிடையாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம நண்பர்கள்லாம் இருப்பாங்க, நம்மளை சுத்தி இருக்க நண்பர்கள் ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்லலாம் இந்த மாதிரி மெசேஜஸ்லாம் படிச்சிருப்பாங்க. இந்துக்களே நமக்கு ஆபத்து, இஸ்லாமியர்களோட மக்கள் தொகை கடுமையா அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு, ரொம்ப வேகமா அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு, நம்மளோட இருப்பு கேள்விக்குள்ளாகுது, நம்மளுடைய அடிப்படை உரிமைகள் பறிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்படி வந்து பல்வேறு கம்பி கட்டுற கதைகளை வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்ல எல்லாம் ஃபார்வர்ட் மெசேஜா உங்களுக்கு அனுப்பிச்சிருப்பாங்க. அதை படிச்சுட்டு நீங்களும் இஸ்லாமியர்கள் திட்டமிட்ட மக்கள் தொகையை அதிகரிக்கிறாங்க அப்படின்னு நம்பிக்கிட்டு இருப்பீங்க. ஸோ இது என்ன செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கூட இருக்க சக மனுஷங்களை, சக நண்பர்களான இஸ்லாமியர்களை தப்பான கண்ணோட்டத்துல பாக்குற மாதிரி நமக்கு வந்து ஒரு தோற்றத்தை உருவாக்கும். அப்ப என்ன ஆகும்னா, சக மனுஷன் மேல காரணமே இல்லாம ஒரு வெறுப்பும் கோபமும் உண்டாகும். இதுதான் பாஜகவுக்கு தேவை. பாஜக இந்துக்களோட ஓட்டை எப்படி அறுவடை பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இதை வச்சுதான் பண்ணுது. இஸ்லாமியர்கள் மீது இந்துக்களுக்கு ஒரு வெறுப்பை உருவாக்குது. இன்னொரு பக்கம் நாங்கள் இந்துக்களுக்கான கட்சின்னு சொல்லி இந்துக்களோட ஓட்டை அறுவடை பண்ணுது. ஆனா இந்துக்களுக்கும் எதுவும் பண்றது இல்ல, இஸ்லாமியர்களுக்கும் கடைசி வரைக்கும் எதுவும் பண்றது இல்ல. சோ இந்த ரெலிஜன், மக்கள் தொகை இதெல்லாம் ஒதுக்கிவிட்டு பார்த்தாலும் ஒரு ஒன்றிய அரசோட பிரதமர், முன்னாள் பிரதமர் இப்ப, சோ ஒரு பிரதமர் வந்து நாட்டு மக்கள் அனைவருக்கும் ஒரு பொதுவான ஆளாக இருக்கணுமா இல்லையா? நிச்சயமாக இருக்கணும் இல்லையா? அந்த வகையில் ஒரு காமன் மேனா யோசிச்சீங்கன்னா கூட இப்படி ஒரு சிறுபான்மை சமூகத்தின் மீது நேரடியாக ஒரு பொதுவான பொறுப்பில் இருக்கக்கூடியவர் இப்படி ஒரு வன்மமான வெறுப்பான பேச்சை கக்குதல் அப்படிங்கிறது வந்து எந்த வகையில் ஜனநாயகமானது? ஸோ உங்களுக்கு இந்த அரசியல் கட்சி இது மேலாம் பெரிய பிடிப்பு இல்லாமல் இருக்கலாம், உங்களுக்கு வந்து எது மேலேயும் பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கலாம் இந்த அரசியல். ஆனா இது வந்து ஒரு சின்ன சாதாரணமான விஷயம் தானே, இதை நீங்க யோசிக்கணுமா இல்லையா? ஸோ பாஜக அரசு ஒருவேளை வெற்றி பெற்று வந்து விட்டால் இதை விட மோசமான விஷயங்களை நம்ம காண நேரிடும். இன்னைக்கு வந்து இஸ்லாமியர்கள் தான் வந்து எங்களோட சொத்தை புடுங்குறாங்க, எங்களோட உரிமைகளை பறிக்கிறாங்கன்னு சொல்றாங்க. நாளைக்கு வந்து தமிழர்கள் தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம், தமிழர்கள் தான் எங்களோட சொத்தை பறிக்கிறாங்க, அவங்களுக்கு உரிமை தரமாட்டோம்னு சொல்லுவாங்க. அடுத்து தமிழர்களுக்கு வரியை கொடுக்க மாட்டோம், அவங்களுக்கு சேர வேண்டிய பணத்தை கொடுக்க மாட்டோம்னு சொல்லுவாங்க. அடுத்து தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க மாட்டோம்னு சொல்லுவாங்க. இது எல்லாத்தையும் பாஜக செய்யும். அப்ப பாஜக வேற யாருக்கோ செய்யுதே, நமக்கு வந்து இந்த பிரச்சனை வராது அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு நினைக்காதீங்க. பாஜக பரப்புற ஒவ்வொரு பொய் செய்தியும் ஒரு ட்ரைலர் தான். ஸோ ஒருத்தர் மேல ஒரு பொய் செய்தியை பரப்புறாங்கன்னா அதே பொய் செய்தி மற்றவங்க மேலையும் அவங்க பரப்ப பரப்ப மாட்டாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. அதை தொடர்ந்து செய்யக்கூடிய ஒரு ஆட்கள் தான் பாஜக சங்கிகள். ஸோ இந்த விஷயத்துல நம்ம தெளிவா இருக்கணும். ஸோ இந்த மாதிரியான பொய் செய்திகளை தொடர்ச்சியாக முறியடிப்போம். உங்களுடைய நண்பர்கள் யாராவது வந்து இஸ்லாமியர்கள் மீது ஒரு வெறுப்பு இருக்கலாம், உங்களை சுத்தி இருக்கவங்க யாராவது இந்த விஷயத்தையும் உங்கள்கிட்ட சொல்லி இருக்கலாம்.
இஸ்லாமியர்கள் வந்து இந்த மாதிரி மக்கள் தொகை அதிகரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி யாராவது சொல்லியிருக்கலாம். அந்த மாதிரி சொன்ன நண்பர்கள் யாராவது இருந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்க ஒரு கான்சியஸே இல்லாம சொல்லியிருக்கலாம். பாஜக இந்த மாதிரி பொய் பித்தலாட்டம் பேசி அவங்கள நம்ப வச்சிருக்கலாம். அவங்களையும் தெளிய வைக்கிறது தான் நம்மளோட கடமை. ஸோ தொடர்ந்து பேசுவோம் வேற ஒரு விஷயத்துல, வேற ஒரு வீடியோல. நன்றி.